முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருள் ஏறாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய வழிமுறைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, அருளாளர்கள் மீது வரக்கூடிய அருளை அருளாளர்களே தடுத்து நிறுத்த நினைத்தால் மட்டுமே அந்த வழிமுறைகளாகப்பட்டது கைகூடி வரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அருளாளர்கள் எந்த தெய்வத்தினுடைய அருளை தடுத்து நிறுத்த நினைக்கின்றார்களோ அந்த தெய்வத்தை முதலில் அழைக்க வேண்டும். அருளாளர்களுக்கு சம்பந்தப்பட்ட யாராவது ஒருவரால் அந்த அருள் அழைப்பில் வந்திருக்கக்கூடிய தெய்வத்தினிடம் ஏன், எதற்காக, எந்த காரணத்திற்காக அருளாளர் இந்த அருள் அழைப்பில் வரக்கூடிய இந்த தெய்வத்தை தடுத்து நிறுத்த நினைக்கின்றார் என்பதை தெரிவிக்க வேண்டும். அந்த தெய்வத்தினுடைய உத்தரவையும் வாங்க வேண்டும். அந்த தெய்வம் உத்தரவு தந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த வழிமுறைகளை கையாள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எவ்வாறு அருள் ஏறாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்குண்டான வழிமுறைகளை தெரிந்து கொள்வோம். ஆக முதல் வழிமுறையாக அருள் அழைப்பில் வந்த அந்த தெய்வம் அதற்குரிய உத்தரவு தந்துவிட்டால் அதற்குரிய வழிமுறைகளையும் அந்த தெய்வமே சொல்லிவிடும். ஆக அதன்படி சரியாக செய்து கொள்ள வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது வழிமுறையாக அருளாளர்களினுடைய வம்சாவளியினர்கள்ல யாராவது ஒருவருக்கு அந்த அருளை அருள் மாற்றம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அந்த அருள் மாற்றத்தையும் அருள் அழைப்பில் வந்த அந்த தெய்வமே அதற்குரிய வழிமுறைகளையும் சொல்லிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அதையும் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, ஒரு முறை அருளாளர்கள் அருள் அழைப்பில் வரக்கூடிய அந்த தெய்வத்தை தடுத்து நிறுத்திவிட்டால் அந்த தெய்வத்தினுடைய அனுகூல பலன் யாவும் குறைய துவங்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு முறை அருளாளர்கள் அருள் அழைப்பில் வரக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய அருளை ஏறாமல் தடுத்து நிறுத்திவிட்டால் மீண்டும் அதே தெய்வத்தினுடைய அருளை அருள் அழைப்பில் ஏற்ற முடியாது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பு நிறைந்த அருளாளர்களை, இறை சக்தியினுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் அருளாளர்களுக்கு அருள் என்பது ஏறுகின்றது. ஆக அதை தடுத்து நிறுத்தக்கூடிய செயல் என்பது தவறான செயல் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.